அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்க்கையில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு முடிவதற்குள் மறுஜென்மம் எடுக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக நிறைவாக பெறக்கூடிய வகையில் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது சூரியன், கேது, புதன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்து அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சந்திரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல தடைகள் விலகி அதிரடியான மாற்றங்களை பதிவு செய்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் பல தடைகளை விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பும் உண்டு. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு நபராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் அவரை சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் என அனைவருமே அவருக்கு துரோகம் செய்கின்றனர். அவருடைய சொத்துக்களை நயவஞ்சகமாக ஏமாற்றி அவரிடம் இருந்து பிடுங்கிக் கொள்கின்றனர். அவருடைய வாழ்க்கையே நரகமாகவும் சூனியமாகவும் மாறிவிடுகிறது. அவரும் அவருடைய மனைவியும் நடுத்தருவில் நெருக்க வைக்கப்படுகின்றனர். வேறு வழியே இல்லை, எங்கு செல்வது என்று தெரியாமல் ஒரு பழைய குடிசையில் தங்கியிருக்கின்றனர். அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக அந்த நபர் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அப்படி பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் போது அந்த நபரால் பலன் பெற்ற ஒரு நபர் இவரை பார்க்கிறாருங்க. இவர் எப்படி இருந்தவர், இவருடைய வாழ்க்கையை எப்படியாவது மாற்றியாக வேண்டும் என்று அவர் வைத்திருக்கக்கூடிய விலை உயர்ந்த வைரம் ஒன்றை கொடுத்து, இதை விற்று உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களை என்னால் இந்த நிலைமையில் பார்க்க முடியாது என்று சொல்லி செல்கிறாருங்க. இதை வாங்கி கொண்ட அந்த நபர் அந்த வைரத்தை விற்று அதன் மூலமாக பணம் சேர்த்து வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்று வீட்டை நோக்கி செல்கிறார். வீட்டில் ஒரு பானையில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து பின்னர் இதை சந்தைக்கு கொண்டு சென்று விற்று காசாக மாற்றி தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்து ஓய்வெடுக்கிறார். அந்த வேளையில் அவருடைய மனைவி அந்த பானையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள ஆற்றிற்கு சென்று தண்ணீர் நிரப்பி கொண்டு வந்து வைக்கிறார். அவர் ஓய்வெடுத்து எழுந்து பார்க்கும் போது அந்த பானை நிறைய தண்ணீர் இருக்கிறது. அவர் வைத்த வைரத்தை காணவில்லை. இதனால் அவருடைய திட்டம் அனைத்தும் மண்ணாக போகிறது. வாழ்க்கை மீண்டும் நரக வாழ்க்கையாக மாறுகிறது. அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக மீண்டும் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாருங்க.
இதை பார்த்த அந்த நபர், நேற்று தானே இவரிடம் கொடுத்தோம், ஆனால் என்ன இவர் இன்றும் பிச்சை எடுக்கிறார், சரி இன்னைக்கும் ஏதாவது உதவி செய்வோம் என்று அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு குளத்தை அவருடைய பெயரில் எழுதி வைக்கிறார். இதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நபர் செல்கிறாருங்க. அந்த குளத்தை இவர் பார்வையிடுகிறார். அந்த குளத்தில் ஒரு வளமும் இல்லை. எனவே இந்த குளத்தை விற்று காசாக மாற்றலாம் என்று முயற்சி செய்து அதை யாரையாவது வாங்குகிறார்களா என்று கேட்கிறார். யாருமே அந்த குளத்தை வாங்க முன்வரவில்லை. இதனால் வேறு என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் அடுத்த நாள் பிச்சை எடுக்கத்தான் செல்கிறார். இதை பார்க்கக்கூடிய அந்த நபர், சரி நம் இவரிடம் கொடுத்த பொருட்கள் இவரால் சரியாக பயன்படுத்த முடியவில்லை போலத்துக்கு, அப்ப தங்க காசுகளை கொடுப்போம், அப்பயாவது அவர் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளட்டும் அப்படின்னு மீண்டும் அவர் தன்னிடம் இருந்த தங்க காசுகளை கொடுக்கிறாருங்க. அந்த தங்க காசுகளை வாங்கி கொண்ட அந்த நபர் வீட்டை நோக்கி புறப்படுகிறார். அப்போது அவரை நோட்டமிட்டு கொண்டிருந்த திருடன் ஒருவன் அந்த தங்க காசுகள் நிறைந்த பையை பிடுங்கி கொண்டு அங்கிருந்து ஓடிவிடுகிறாருங்க. இதை பார்த்ததும் அவருடைய மனம் நொந்து போகிறது. மீண்டும் அவர் வாழ்க்கை நரகமாகவும் சூனியமாகவும் மாறி மீண்டும் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாருங்க. இப்போது உதவி செய்து வந்த அந்த நபரும், என்னடா இவர்கிட்ட தங்கம் வைரம் நிலம்னு பல கொடுத்தோம், ஆனா அவர் எதையுமே பயன்படுத்திக்கல, சரி இவருக்கு பிச்சை போடுறதா சரியான செயலா இருக்கும் என்று சில பிச்சை காசுகளை அவரிடம் கொடுத்து விட்டு இங்கிருந்து சென்று விடுகிறார். இதை வாங்கி கொண்ட அந்த நபர், இந்த பிச்சை காசுகளை வைத்து நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் போய் கொண்டிருக்கும் போது ஒரு மீன் வியாபாரி வருகிறார். ஒரே ஒரு மீன் மட்டும்தான் இருக்கிறது, இதுவும் உயிராக இருக்கிறது, இந்த ஒரு மீனை மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னு இவரிடம் கேட்க, சரி நம்ம இந்த காசை வச்சு என்ன செய்ய போறோம், அந்த மீனையாவது வாங்கி ஆத்துல விடுவோம், அதாவது உயிர் பொழைக்கட்டும் அப்படின்னு அந்த மீனை அந்த காசை கொடுத்து வாங்கிக்கிறாருங்க. அந்த காசை கொடுத்து வாங்கி அந்த மீனை ஆற்றில் கொண்டு விட போகும்போது அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. அந்த குளத்தில் இந்த மீனை வளர்த்தால் இந்த மீன் மூலமாக பல செல்வங்களை நம்மளால் பெற முடியுமே என்ற சிறிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார். எனவே அவருடைய குளத்தை நோக்கி செல்கிறாருங்க. அப்படி குளத்தை நோக்கி சென்று அந்த குளத்தில் அந்த மீனை விடுவதற்கு முன் இந்த மீனை பார்க்கிறார். அந்த மீன் அது வாயிலிருந்து ஒரு வைரத்தை கக்குகிறது. அப்போதுதான் தெரிகிறது தன் மனைவி ஆற்றில் துளைத்த வைரத்தை இந்த மீன் தான் விழுங்கியிருக்கிறது. இந்த மீனை ஆற்றில் விற்று விடாமல் குளத்தில் விற்று மிக பெரிய அளவுல செல்வ செழிப்புகளை சேர்க்கக்கூடிய வகையில் மிக பெரிய தொழிலதிபராக மாறுகிறார். அப்போது காவல் அதிகாரிகளும் இவரிடம் இருந்து திருடி சென்றவனை பிடித்து அவர் இழந்த தங்க காசுகளை மீண்டும் அவரிடம் கொண்டு வந்து கொடுக்கிறாருங்க. அவருடைய வாழ்க்கை மறுஜன்மம் எடுப்பது போல் பல வகையில புத்துயிர் பெறுகிறது. இது போன்றுதான் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் எதிர்பாராமல் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களை சந்திக்கலாம். ஆனால் நீங்கள் செய்த சிறு உதவி கூட அன்னதான உதவியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில செஞ்ச சிறு உதவி கூட உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் பல மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவதால் அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தலாங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக சிறிய வாய்ப்பு என்று எண்ணாமல் அதை எப்படி சாமர்த்தியமாக பயன்படுத்திக் கொள்வது என்று ஆற்றலை வலுவாக கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல வகையில அர்த்தாஷ்டக பாதிப்புகள் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுகஸ்தானத்திற்குரிய நன்மைகளை விரைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. எனவே சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் திட்டமிடுவதை விட குடும்பத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் சுப விரயங்களை அபரிவிதமாக சந்திக்கலாம். மிக விரைவில் சனி வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். இந்த தருணத்தில் வக்ரம் பெற்றாலும் பாக்கியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல்கள் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் நரக வாழ்க்கை முடிந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. இது மட்டுமல்லாது பல வகையில் சந்தித்து வந்த நெருக்கடிகள் தடைகள் இந்த தருணத்தில் தொழில் உத்தியோக ரீதியாக விலகும். ராகுவும் கர்மத்தில் நிலை கொண்டிருப்பதால் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனும் இந்த வேளையில் சிறப்பான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். எனவே முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று பல வருட நரக வாழ்க்கை முடிவடைந்து மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.